விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஹொசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு கல்வியாளர் டாக்டர் காயத்ரி இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு Vijay மீண்டும் வந்து இரண்டாவது முறையாக மாணவர்களை சந்தித்தார். டென்த்து ப்ளஸ் டூவில் டாப் ரேங்க் எடுத்த பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த, பல்வேறு தொகுதிகளைச் சேர்ந்தன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்சித் தலைவராக அப்படி தான் சந்தித்து வருகிறார். அப்படி இரண்டாவது முறையாக கடந்த ஆண்டை போல இம்முறையும் நடத்தியிருக்கிறார். இந்த தடவையும் வந்து இரண்டாவது முறையாக நடத்தியிருக்கிறார். கடந்த சந்திப்பின் போது கள்ளச்சாராயம் குறித்து பேசியிருந்தார். அந்த உயிரிழப்புகள், போதைப் பொருட்கள் குறித்து பேசியிருந்தார். மாணவர்கள் சென்ட்ரிக்காகவே அந்த பேச்சு இருந்தது. இம்முறையும் மாணவர்கள் சென்ட்ரிக்காகவே இருந்தது. ஆனால் இம்முறை வந்து NEET டுக்கு எதிராக பேசியிருக்கிறார். NEET வந்து மாநில உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கும் தேர்வு என்றும், தமிழகத்தில் ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தேசிய லெவலில் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் கீழ் அமைக்கப்படும் NEET தேர்வை எப்படி எழுத முடியும் என பல கேள்விகளை அடுக்கியிருக்கிறார். முதற்கட்டமாக உங்கள் பாயிண்ட், இதில் உங்களுடைய கருத்து என்ன மேம்? திரு Vijay அவர்கள் வந்து NEET டுக்கு எதிராக பேசுவது எதை குறிக்கிறது?
NEET டுக்கு எதிராக அவர் பேசியது வந்து அவர் எந்த சார்பு அரசியலை எடுக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது முழுக்க முழுக்க அரசியல் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா அவர் எந்த அரசு பள்ளி மாணவர்களே படிக்க முடியாதுன்னு சொல்றாங்களோ அதே அரசு பள்ளியில தான் நான் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முந்தி உள்ள பத்து செட்டு, எனக்கு அப்புறம் உள்ள இன்னி வரைக்கும் உள்ள செட்டுல எத்தனை பேர் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால இந்த NEET அவர்களுக்கு தேவைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அரசியல் செய்ய ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மீடியால இருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் மாணவர்களிடத்துல அப்படிங்கிறத அவர் உணர்ந்துதான் இதை செய்கிறார். ஆனால் தவறாக செய்கிறார்னு நான் சொல்றேன்.
இதில் வந்து அவர் சொல்கிறாரு, தமிழக மாணவர்கள் வந்து தமிழகத்தில் அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய சிலபஸை படிக்கிறாங்க அங்கே, பட் ஆனால் NEET எக்ஸாம்ஸ் வந்து என்சிஆர்டி சிலபஸ் பேசிஸில் கொஸ்டின் பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இது எப்படி ஒரு ஈக்குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றபடிலாம் கேள்வி எழுப்புறாரு.
ஆக்சுவலா இதுல இருந்து தான் நான் சொல்றேன், அதாவது அவர் ரொம்ப மிகப்பெரிய நடிகர், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். ஆனால் கல்வி அப்படின்னு வரும் பொழுது எந்த அளவிற்கு அவர்களுக்கு புரிதல் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ரொம்ப மன்னிக்கணும் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு, because தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைய பாடத்திட்டத்தை தெரிஞ்சதுனால நான் சொல்றேன், என்சிஇஆர்டி சிலபஸ் தெரிஞ்சதுனால நான் சொல்றேன். இந்த இவர் அவர் பேசும் பொழுதே சொன்னாரு, என்சிஇஆர்டி சிலபஸ்ல கேள்வி கேட்டா எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இதுல இருந்து அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நீட்டுக்கு தனியாக ஒரு பாடத்திட்டம் என்டிஏ கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதும் தெரியல. இன்னைக்கு என்சிஇஆர்டிக்கு at par or above Tamil Nadu syllabus இருக்குது அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியல. சோ எங்க இருந்து கேள்விகள் கேட்கப்படுது அப்படிங்கிறத ஒரு ரிட்டாரிக்கா எல்லாரும் அரசியல்வாதிகள் சொல்வதை அப்படியே கேட்டு சொல்றாரு அப்படிங்கறத என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு மூணு காலம் போட்டு நீங்க ஒரு டேபிள் போட்டு என்டிஏவோட சிலபஸ், என்சிஇஆர்டியோட சிலபஸ், தமிழ்நாடு பாடத்திட்டம்னு வைங்க, எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு அவர் சொல்லட்டும். நான் சொல்றேன் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம், தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சுல இருந்து தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் இந்த ரெண்டும் ஒண்ணு இல்ல அப்படின்னா நான் வந்து இந்த பொதுத்தளங்கள்ல இந்த மாதிரி பேசுறத நான் விட்டுறேன். ஏன்னா நீங்க சமசீர் கல்வி இருக்கும் பொழுது நிறைய போர்ஷன்ஸ டெலீட் பண்ணியிருந்தாங்க.
It's open challenge madam. இது ஒரு ஓப்பன் சேலஞ்ச் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். இதற்கு முன்னாடி சமசீர் கல்வி இருந்த பொழுது நம்முடைய பாடத்திட்டம் வெகுவாக குறைக்கப்பட்டிருந்தது. நிறைய போர்ஷன்ஸ்ல வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கறத எடுக்க முடிஞ்சிருந்தது. ஆனால் இந்த இதற்கு முந்தி இன்னைக்கு உதயச்சந்திரன் அவர்கள் அப்போ எஜுகேஷனுக்கு செக்ரட்டரியாக இருந்த பொழுது இந்த NEET வந்த உடனேயே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, பாடத்திட்டங்களை மிக பெரிய அளவுக்கு டிராஸ்டிக்கா சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்த பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு we are equivalent or above என்சிஇஆர்டின்னு நான் சொல்றேன். அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? அப்ப சரி செய்யப்பட வேண்டியது என்ன அப்படின்னா டீச்சிங் மெத்தடாலஜியையும் கோச்சிங் மெத்தடாலஜியையும். அதை விடுத்துட்டு நீங்க என்சிஇஆர்டில இருந்து கேள்வி கேட்கிறாங்கன்னு எப்படி சர்வசாதாரணமா சொல்றீங்க? என்டிஏ தனியாக ஒரு பாடத்திட்டம் கொடுக்குது. அப்ப அந்த டாபிக்ஸ ஸ்டேட் போர்ட்ல கவர் பண்றாங்களா இல்லையா நீங்க பாக்கணும். அததான் நான் சொல்றேன்.
இதில் அவர் திமுகவோட லைனை டோ பண்ணுறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? ஒரு காமன் பப்ளிக்ல ஒரு இதற்கான ஒரு ஒரு சென்டிமெண்ட் இருக்கிறதுனால தான் திரு vijay அவர்களும் பாலிடிக்ஸுக்கு என்டர் ஆனோடனே அதே டோனை எடுக்கிறாரோ?
ரொம்ப கரெக்ட். ஏன்னா ஒரு ஒத்தை கையெழுத்துல நாங்க NEET வந்து ஒழிச்சிடுவோம்னு சொன்னதுனால நிறைய முதல் தலைமுறை பிள்ளைகள் முதல் முறை ஓட்டு போடுறவங்க ஓட்டு போட்டு உதயநிதி ஜெயிச்சாருன்னு கூட அவர் நினைச்சிருந்திருக்கலாம். அப்ப நாமளும் அதை டச் பண்ணலாம்னு அவர் நினைச்சிருந்திருக்கலாம். ஆனால் அவர் சொன்னது எவ்வளவு பெரிய தப்புன்றதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. அவர் பேசும்போது சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் ஆஹ் கல்வி வந்து தம் பொது பாடத்திட்டத்துல தாங்க இரு நம்ம கிட்டதான் இருந்தது, மாநில பாடத்திட்டத்துல இருந்தது. ஆனால் ஒன்றிய அரசு வந்த பிறகு, அவர் என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க, ஒன்றிய அரசு வந்த பிறகு இந்த பாடத்திட்டத்தை மாத்திட்டாங்கன்னு. இந்த ஒன்றிய அரசுன்ற வார்த்தை காயினேஜ் எப்போ நமக்கு வந்ததுன்னு சொல்லுங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூனுக்கு பிறகு, சரிங்களா? அப்போ நீங்க எதை சேர்த்து சொல்லியிருந்திருக்கணும்? நீங்க உண்மையாகவே ஒரு நல்ல விஷயத்தை இந்த பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடியவராக இருந்திருந்தா நீங்க என்ன சொல்லியிருந்திருப்பீங்க? காங்கிரஸ்ல எமர்ஜென்சி பீரியட்ல இத மாத்தினாங்க, கன்கரண்ட் லிஸ்டுக்கு கொண்டு போனாங்க, அதற்கு பிறகு வந்தவர்கள் கூட முயற்சிக்கல, நான் இன்னைக்கு நாளைக்கு வந்தேன்னா நான் உங்களுக்காக செய்யறேன்னு சொல்லி இருந்தாருன்னா அவர் ஒரு நேர்மையான ஒரு அரசியல் கையில எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். அதாவது அந்த கருத்தில் நமக்கு உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ, அவர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கறது அவருடைய பர்ஸ்பெக்டிவாக நாம எடுத்திருந்திருக்கலாம். ஆனால் காங்கிரஸ் அதை செய்தது அப்படிங்கிறத மறைக்கிறாரு, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற BJP மேல பழிய போட முயற்சிக்கிறார். அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் ஸ்டாண்டாக நான் பாக்குறேன். ஒரு கல்வியாளரா தேவையில்லாத குழப்பத்தை எப்படி உதயநிதி ஒற்றை கையெழுத்துல நான் NEET ஒழிச்சிருவேன்னு சொல்லி வந்தாரோ அது போல அடுத்து பிள்ளைகளை குழப்பக்கூடிய ஒரு விஷயமாக இவருடைய பேச்சை நான் பாக்குறேன். ஹாஃப் பேக்டு ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல நீங்க வந்து கன்கரண்ட் லிஸ்டுக்கு போயிருச்சுன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும்? யாரு அதை கொண்டு வந்தாங்கன்னு நீங்க நேர்மறையான அரசியல் நடத்துறவங்களா இருந்தா நீங்க அதை சொல்லி இருந்திருக்கணும். நீங்க அதை சொல்ல தயங்குறீங்க. காங்கிரஸ் அதை செய்தது எமர்ஜென்சி பீரியட்லன்னு நீங்க சொல்ல தயங்குறீங்க. ஆனால் ஒன்றியம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசை நீங்க கனெக்ட் பண்ண ட்ரை பண்றீங்க. இதுதான் முழுக்க முழுக்க தவறான அரசியல்னு நான் சொல்றேன்.
அவர் வந்து கான்கரண்ட் அந்த லிஸ்ட்ல இருந்து வெளியில கொண்டு வரணும், முடிஞ்சா ஸ்பெஷல் கான்கரண்ட்னு ஒரு இதை உருவாக்குங்க, அதுல கொண்டு வந்து இதை வைங்க அப்படின்னு புது யோசனையெல்லாம் சொல்றாரு.
யோசனை சொல்றதுக்கு எல்லாருக்குமே இருக்குங்க. நான் கூட நான் நீங்க ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர்ல அஹ் பிள்ளைகளுக்கு வந்து உள் ஒதுக்கீடு கொடுக்க முடியாதப்போ ஒரு த தொலைக்காட்சியில டிசம்பர்ல முதல் முதல்ல நான் தான் பேசினேன். ஒரு கல்வியாளரா நான் சொன்னேன், எப்படி வந்து பிசில பிசிஎம்னு உள் ஒதுக்கீடு கொடுத்தீங்களோ, ஏன் அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு டோட்டல் சீட்டுல இத்தனை பர்சன்டேஜ்னு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் சொன்னதுக்கு சாட்சி நான் அந்த ரெக்கார்டிங் வச்சிருக்கிறேன். எந்த தொலைக்காட்சியில பேசினேனோ அந்த ரெக்கார்டிங் வச்சிருக்கேன். அது போல சஜஷன்ஸ் நிறைய கொடுக்கலாம், ஆயிரங்கள் கூட கொடுக்கலாம். ஆனால் நீங்க எந்த ஆயுதத்தை கையில எடுக்கிறீங்க, அது எப்படிப்பட்ட தாக்கத்தை பிள்ளைகளிடத்துல உரு உருவாக்குன்றதை யோசிச்சு நீங்க பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
இதில் வந்து அரசு பள்ளி மாணவர்கள் தான் அதிகமாக பாதிப்பு பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருவது நம்ம பார்க்குறோம். இது வந்து இந்த கோச்சிங் சென்டரில் போய் படிக்கிறவங்கெல்லாம் நல்ல மார்க் எடுத்துடுறாங்க. நாங்கள் இப்போ சமீபத்தில் நார்த் இந்தியாவில் வெடித்த சர்ச்சையில் கூட குறிப்பிட்ட சில கோச்சிங் சென்டர்ஸில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிறத பார்த்தோம். ஸோ இது போன்ற விஷயங்களுக்கு என்னதான் தீர்வு மேம்? இவங்க சொல்வ குற்றச்சாட்டு உண்மைதானா?
அது உண்மைன்னே வச்சுக்கலாங்க, அது உண்மையாகவே இருக்கட்டும். கோச்சிங் சென்டர்லாம் படிச்சு நிறைய பேர் எடுக்கிறாங்க. அப்ப சரி செய்யப்பட வேண்டியது, ரெகுலேட் பண்ணப்பட வேண்டியது கோச்சிங் சென்டரையா இல்ல NEET எக்ஸாமே வேண்டான்னு சொல்றதா? எங்க ஊர்ல கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துறதா அப்படின்னு ஒரு ஒண்ணு கேட்பாங்க. அது போல நீங்க NEET தேர்வு எல்லாரையும் நீங்களே சொல்லும் பொழுது அவரே சொன்னாரு, என்சிஇஆர்டின்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடு பாடத்திட்டம்னு ஒண்ணு இருக்குன்னு. சரி, அப்படி தனித்தனியாவே நீங்க வச்சுக்கோங்க, அது உண்மைன்னே வச்சுக்கோங்க. அப்போ என்சிஇஆர்டில ஒருத்தன் படிக்கிறான், ஒருத்தன் தமிழ்நாடு பாடத்திட்டத்துல படிக்கிறான், ஒருத்தன் ஐஜிசிஎஸ்சில படிக்கிறான். அப்ப யாரு, அப்ப வேற வேற பேட்டர்ன், வேற வேற கொஸ்டின் பேப்பர், வேற வேற மாதிரி உள்ள கரெக்ஷன் பேட்டர்ன், மார்க்கிங் சிஸ்டமே வேற. அப்படி இருக்கும் பொழுது அந்த எல்லா மார்க்கையும் பொதுப்படையாக எடுத்து எப்படி நீங்க தேர்வுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்தது, நீங்க அரசு பள்ளி பிள்ளைகளுக்குன்னு சொல்றாங்கல்ல, இந்த அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பத்து வருஷம் எடுத்துக்கோங்க, அதுக்கு முந்தின டேட்டா கூட வேண்டாம். ஏ கே ராஜன் கமிட்டியில ஏன் அவ்வளவு ஒரு கான்சியஸா அதை பற்றி போடுவதற்கு தவிர்த்தார்கள்? ஏன்னா அரசு பள்ளி பிள்ளைகள் அந்த பத்து வருஷத்துல NEET தேர்வு வருவதற்கு முன்னாடி உள்ள ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் உள்ளதுல இருநூற்றி இருபது மாணவர்கள் அதுல வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது government seat as well as private seat. அப்போ ஒரு வருஷத்துக்கு ஆவரேஜா எடுங்க இருபத்தி ரெண்டு சீட்டுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு வருஷம் முப்பத்தஞ்சா இருக்கலாம், ஒரு வருஷம் பதினஞ்சா இருக்கலாம், ஆனால் ஆவரேஜா ஒரு இருபத்தி ரெண்டு சீட்டு. இந்த NEET வருவதற்கு முன்னாடியும் அரசு பள்ளி பிள்ளைகள் புறக்கணிக்கப்பட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த NEET வந்த பிறகு அவர்களால முடியலன்னு சொன்ன உடனே சிலபஸ இம்ப்ரூவ் பண்றாங்க, கோச்சிங் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. அந்த பிள்ளைகளுக்கு அரசியல் செய்வதற்காகவாவது இந்த உள்ளொதுக்கீடுன்னு ஒண்ணு வந்து இன்னைக்கு அறுநூறு பிள்ளைகளுக்கும் மேலாக அதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. லட்ச லட்சமாக கோடி கோடியாக வெளி மாநிலத்தில் உள்ள பிள்ளைகள் கூட காசு கொடுத்து வர முடியும்ன்ற இந்த நிலைமையை தாண்டி தயாநிதி மாறன் ஒரு ஓப்பன் மீட்டிங்ல பேசுறாரு, என் தாத்தா சீட்டு வாங்கி கொடுத்தாரு, எங்க அப்பா சீட்டு வாங்கி கொடுத்தாரு, எங்க மாமா சீட்டு வாங்கி கொடுத்தாரு, இன்னைக்கு என் பிள்ளைக்கு நான் சீட்டு வாங்கி கொடுக்க முடியலன்றாரு. அப்ப இதுதானே சமூக நீதி. எந்த பிற்படுத்தப்பட்ட எந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நாம் படிச்சா மார்க் எடுக்க முடியும்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தமிழ்ல எழுதினவங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு, இன்னைக்கு தமிழ் வழியில தேர்வு எழுதி இருக்கிறவங்க முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர். அவர் சொல்றாரு இல்லையா, மாநில கல்வி திட்டத்தில் படித்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு கஷ்டம்னு சொல்றாரு இல்லையா, அதே மாநில கல்வி திட்டத்துல படிச்ச பிள்ளைகள் முப்பத்தி ஒன்பதாயிரம் பேர் தமிழ்ல தேர்வு எழுதியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய நம்பிக்கையை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்குது. இதுக்கு முன்னாடி நான்லாம் அதை பத்தி யோசிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த பிள்ளைகள், நான் படிச்சு மார்க் எடுத்தேன்னா எனக்கு நல்ல காலேஜ்ல சீட்டு கிடைக்கும், அதுவும் நான் ஏழு புள்ளி அஞ்சுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா எனக்கு எல்லாமே ஃப்ரீ அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதியை இந்த மக்களுக்கு நிலைநாட்டியிருக்கு. அவர் ஒரு அரசியல்வாதியாக பேசும்போது சொல்றாரு, தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய, இது வந்து ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழேயே இந்த தாழ்த்தப்பட்டவர்கள்ன்ற வேர்டையே நீங்க பிரயோகப்படுத்த கூடாதுன்னு சொல்லுதான் பட்டியலின மக்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க எவ்வளவு பெரிய கேதரிங்க்கு அட்ரஸ் பண்றீங்க, உங்களுடைய பேச்சை ஒரு கோடி பேருக்கு மேல கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்ப நீங்க எவ்வளவு கன கவனமாக உங்களுடைய சொல், உங்களுக்கு தாக்கம், இதை நீங்க யோசிச்சிருக்கணும்.
இதே நீங்க சொன்ன அதே ஏ கே ராஜன் கமிட்டி விஷயத்தை திரு annamalai அவர்களும் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, NEET விலக்குன்னு நாடம் நாடகமாடிய திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அமைத்த ஏ கே ராஜன் தலைமையிலான குழு சமர்ப்பித்த குளர் அதில் இருக்கக்கூடிய குழு சமர்ப்பித்த அறிக்கையில் உள்ள குளறுபடிகளை பாஜக பலமுறை சுட்டிக்காட்டியுள்ளது. NEET தேர்வு வந்த பிறகு அரசு பல்லூரி அரசு கல்லூரிகளில் கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கையை அதிகரிக்க மத்திய பாஜக அரசின் பரிந்துரையை அடிப்படையில் NEET தேர்வுக்கு தீர்வு காணப்பட்டது. ஆனால் NEET தேர்வு வருவதற்கு முன்பு அரசு மருத்துவக் கல்லூரியில் அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை விவரங்களை பலமுறை வலியுறுத்தியும் திமுக அரசு அமைத்த குழு வழங்க மறுப்பது ஏன்னு நீங்க கேட்ட அதே கேள்வியை கேட்டிருக்கிறார் annamalai. annamalai சமகால அரசியல்வாதி விஜய்க்கு இணையாக. அப்படி இருக்க vijay அவர்கள் இப்படி இருக்க, annamalai அவர்கள் இப்படி இருக்க, இந்த இரண்டு டிஃபரன்ஸை மாணவர்களா புதிய ஜென்ரேஷனா எப்படி பார்க்கணும்?
கண்டிப்பாக, அதாவது திருவள்ளுவர் சொல்வார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்வாரு. எச்சொல் யார் யார் வாய் கேட்பினும் அச்சொல் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்லுவாரு. நீங்க vijay சொல்றதையும் கேளுங்க, annamalai சொல்றதையும் கேளுங்க. கேட்டதோட விடாம பின்னால போய் பாருங்க, ஏ கே ராஜன் கமிட்டியில சொன்ன விஷயங்கள் எவ்வளவு மறைக்கப்பட்ட பாதி விஷயங்கள். அவர் கோச்சிங் சென்டர் போய் தான் வராங்கன்னு சொன்னாரு, அவர் அவருடைய ரிப்போர்ட்ல இருக்கு. ஆனால் அடுத்து ஒரு ஒரு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு மாணவன் ஆர்டிஐ போட்டு கேட்கறான், எவ்வளவு பேர் கோச்சிங் சென்டர் போய் வந்தாங்க நீங்க சொல்லுங்கன்னு சொல்லும் போது எங்க கிட்ட தரவுகள் இல்லைன்னு சொல்றாங்க. அதற்கு அடுத்த வருஷம் தான் அப்படி ஒரு காலமே அதுல ஆட் பண்றாங்க. அப்படி ஆட் பண்ணும்போது ரிப்பீட்டர்ஸும் சொல்றாரு, நிறைய பேர் ரிப்பீட்டர்ஸ் இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க. நான் வந்து டுவெல்த்ல மார்க் கொஞ்சம் கம்மியா எடுத்துட்டாங்க வச்சுக்கோங்க, எனக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை, அப்போ அந்த வருஷம் என்னால மெடிக்கல் சேர முடியலன்னா என்னோட மெடிக்கல் கனவே அவ்வளவுதான். அதற்கப்புறம் நான் அதை பத்தி யோசிக்க கூட முடியாது. ஆனால் இன்னைக்கு there is no age limitation. அறுபது வயதுல ஐம்பத்தெட்டு வயசாகி ஒரு ஸ்கூல் ஹெச்எம் ரிட்டையர் ஆன பிறகு பிள்ளைகளுக்கு உன்னால செய்ய முடியும்னு முன்னுதாரணமா இருக்கிறதுக்காக அவர் தேர்வு எழுதி ஜெயிச்சு அவருக்கு சீட்டு கிடைச்சு, அதுவும் எங்க எப்படி இலவச சீட்டு, மருத்துவ அரசு மருத்துவ கல்லூரியில இலவச சீட்டு கிடைச்சு அவர் சொல்றாரு, என்னால ஐம்பத்தி எட்டு வயசுல படிச்சு பாஸ் பண்ண முடிஞ்சிருச்சியா, நான் எப்ப படிச்ச பாடம் நீ யோசிச்சு பாரு, உன்னால முடியுங்கிறாரு. அப்போ யாரை பிள்ளைகள் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும்? தேர்வு வேண்டாம், உனக்கு ஓசியில குடுக்குறேன்னு இல்ல வந்து இன்னொரு சைட்ல காசு ஒருத்தங்க சம்பாதிச்சுக்கட்டும் பிரைவேட் மெடிக்கல் காலேஜ், நாங்க இதை வச்சு பொழப்பு பாத்துக்கிறோம்னு சொல்றவங்களையா, இல்ல உங்களுக்கு முன்னுதாரணமாக நீ போட்டியில ஜெயி, நான் அப்படிதான் ஜெயிச்சு வந்தேன், நீ அப்படி ஜெயிச்சு வா, உனக்கு மக்கள் தலை வணங்குவாங்கன்னு சொல்றதையா, எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ரியல் லைஃப் ஹீரோவா இல்ல பிலிம் ஹீரோவையா அப்படிங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸ் எஸ்பெஷலி, ஏன்னா எந்த மாணவர்களை முன்வைத்து ஒரு ஹாஃப் பேக்டு ட்ரூத்த அவர் சொன்னாரோ அந்த மாணவர்கள் இதை தெரிஞ்சு கொள்ளாட்டா இன்னைக்கு எப்படி வந்து சமசீர் கல்வி வந்தப்போ முப்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து யூபிஎஸ்சில மெயின்ஸ் எழுதி இருபத்தி ஏழு பேர் செலக்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கு நாம போனோமோ, இதை விட மோசமாக தமிழகத்தினுடைய கல்வி நிலைமை போகும். ஆனா உடனே சொல்லுவாங்க நம்ம என்ரோல்மெண்ட் ரேஷியோல நம்ம தானே ஃபர்ஸ்ட் இருக்கோம்னு. அப்படி இருக்கக்கூடிய இவர்கள் ஏன் தமிழ்நாடு மாநில கல்வி பாடத்திட்டத்துல ஸ்போக்கன் தமிழ் வேணும்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க? இதை விட தமிழகத்தில் தமிழை பேசுபவர்களை அசிங்கப்படுத்த முடியுமான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இங்க உள்ள கல்வி நிலைமை எவ்வளவு மோசமா போயிருக்குன்னு.
தமிழக பாடத்திட்டத்தை நீங்கள் ரேட் பண்ணணும்னா எவ்வளோ ரேட் பண்ணுவீங்க?
சார் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா டென் டு நைனே நம்ம கொடுக்கலாம். நைன் அவுட் ஆஃப் டென் இருக்கு, அட் பார் நல்லாவே இருக்கு. இன்னைக்கு உள்ள syllabus the best I could say, because Udhayachandran sir வந்தப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கியூஆர் கோட் எல்லாம் கொடுத்து அந்த கியூஆர் கோடை நீங்க ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அதற்குரிய விளக்கங்கள், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னு வச்சுக்கோங்க, அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கியூஆர் கோடை நீங்க கொடுத்தீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு sixth standard, eighth standard, eleventh ஸ்டாண்டர்ட்ல கூட அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நீங்க விஷுவலா நீங்க பார்க்க முடியும், வீடியோ விஷுவலா எத்தனை தடவை வேணா ரிப்பீட் பண்ணி பார்க்க முடியும். அப்படி ஒரு அவ்வளோ அழகாக அந்த பாடத்திட்டத்தை அவர் வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை விட்டுட்டு அதையெல்லாம் நீங்க வந்து பிரைஸ் பண்றதுக்கு தயாரா, எனக்கு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்னைக்கும் உதயச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள், நான் வந்து அவரை பிரைஸ் பண்றேன், ஏன்னா அவர் செய்த செயல் அப்படி. அப்போ அப்படிதான் இந்த பிள்ளைகளை நம்ம சொல்லணுமே தவிர அதை விடுத்துட்டு நீ வந்து எக்ஸாமே எழுத வேண்டாம், நீ மாநில தேர்வே வேண்டாம் அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னா சரி இப்படியே விடுங்க, தேர்வே வேண்டாங்க, NEET ஐ ஒழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் வந்து NEET தேர்வுக்காக அப்பியர் ஆயிருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஒன்றரை லட்சம் பேர் தானே பத்தாயிரத்தி ஐநூறு சீட்டுக்கும் அப்பியர் ஆவாங்க.
ஆமாவா இல்லையா? அப்ப அந்த பத்தாயிரத்தி ஐநூறுக்கு எப்படி நீங்க கொடுப்பீங்க? இதே மார்க்கிங் சிஸ்டம் வச்சுதானே கொடுப்பீங்க. அப்ப அந்த மார்க்கிங் சிஸ்டம்ல வேற வேற பிள்ளைகள் வேற வேற தளத்துல இருந்து வரும் பொழுது நீங்க எப்ப சொல்வீங்க, ஒரு apple can be comparable with an apple, ஆப்பிளையும் ஆரஞ்சையும் compare பண்ண முடியாது அப்படிதானே சொல்லுவீங்க. அப்போ வெவ்வேறு பாடத்திட்டத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளை எப்படி மார்க்கை மட்டும் வச்சு சொல்லுவீங்க? அப்ப எல்லாரும் பொதுவா ஒரு கொஸ்டின் பேப்பர் எழுது, அதுல நீங்க யாரு என்ன கரெக்டா வந்திருக்கீங்களோ அந்த புரிதலின்படி கொண்டு போகலான்னு சொல்றது தானே சரியாக இருக்க முடியும். அப் ரெண்டாவது நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாம் பாருங்க, நாங்க வந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்து டெஸ்ட் எழுதியா வந்தாங்க, நல்ல டாக்டர் வரலையா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு சீட்டுக்கு பத்து பேர் போட்டி போட்டாங்க, இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு நூறு பேர் போட்டி போடுறாங்க. அப்போ உங்களுக்கு ஃபில்டரிங் மெக்கானிசம், ஸ்க்ரூட்டனைசிங் மெக்கானிசம் தேவைப்படுகிறது. எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு சொல்றாங்க, சர்வதேச மருத்துவ கவுன்சில் இந்த நம் NEET தேர்வு வந்த பிறகு இருபத்தி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, இதற்கு பிறகு அடுத்த பத்து வருஷத்துல இந்தியாவிலிருந்து மருத்துவ வேலைக்காகவோ ஹையர் எஜுகேஷனுக்காகவோ, அதாவது பிஜி படிக்கவோ அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, அங்க வரவங்களுக்கு நீங்க தனியாக ஒரு எலிஜிபிலிட்டிக்காக எழுத வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு திரும்பவும் ரிவ்யூ பண்றேன் உன்னோட குவாலிட்டி எப்படி இருக்குன்ட்டு. இது எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை நமக்கு கொடுத்திருக்குன்னு பாருங்க. அததான் நம்ம யோசிக்கணும். இப்ப அடுத்தடுத்து அவ்வளவு காம்படிஷன் இருக்கு, அந்த காம்படிஷன்ல நம்ம சக்சஸ் ஆகுறோம், இந்த சிஸ்டத்தை வந்து அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்போ இந்த மாணவர்களுக்கு அவ்வளவு பெரிய வாய்ப்புகள் இந்தியா முழுக்க இருக்குது. இதற்கு முன்னாடி அரசு பள்ளிக்கு கவுன்சிலிங்கா வச்சிருந்தீங்க, பிரைவேட் காலேஜுக்கு ஒவ்வொரு காலேஜுக்கும் தனித்தனியா என்ட்ரன்ஸ் எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க எய்ம்ஸ்ல இருந்து ஜிப்மர்ல இருந்து, அவர் சொன்ன அதே ஜிப்மர் சொல்ற அதே ஜிப்மர்ல இருந்து டிஃபென்ஸுக்குல இருந்து நடத்தக்கூடிய மருத்துவ
அவரு அவர் இதில் என்ன ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா சொல்றாருன்னா, மாநில இதெல்லாம் விட்டுருங்க, நீங்கள் வேணும்னா எய்ம்ஸுக்கும் ஜிப்மருக்கும் மட்டும் நீங்கள் நுழைவுத் தேர்வு நடத்திக்கோங்கன்றார்.
சார் இந்த இந்த மாநிலத்துல இருக்கிற மருத்துவ கல்லூரிகள் இருக்கு இல்லையா, இதுல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட் இல்லையா? கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பதினோரு மருத்துவ கல்லூரிகள் தமிழகத்துல ஓபன் பண்ணீங்கல்ல, அதுல என்ன ரேஷியோல வந்து கொடுத்தாங்க? Sixty percentage from central government, forty percentage from state government. இதுக்கு என்ன பண்ணுவீங்க? அப்ப சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்ட் வேணும், ஆனால் இந்தியா முழுமைக்கும் இருந்து ஒரு பொதுத்தளத்துல வந்து போட்டி போடுறதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. இது எந்த விதமானது? எப்படி, அதாவது இது எப்படி இருக்கு தெரியுங்களா? சென்ட்ரல்ல அவர்கள் சொல்லுவாங்கல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு சொல்லுவாங்க. மத்தியில வரும்போது எனக்கு பங்கு கொடு, மாநிலத்துல வரும்போது எனக்கு மட்டும்தான் எல்லாம், மொத்தமும் எனக்குன்னு. இது வந்து பொது உடைமை கருத்தும் அல்ல, இது மாணவர்களுக்கு பயன்படவும் செய்யாது. ஏன்னா இவங்க யாரெல்லாம் கூட்டணியில இருக்காங்களோ அந்த மாநிலங்கள்ல கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, நான் சவுத்தை மட்டும் சொல்றேன், மத்த எல்லா இடங்கள்லயும் இருக்கு. இதே சவுத்துல ஆர்ட்ஸுக்கு டுவெல்த் முடிச்சீங்க அப்படின்னா if you are going to take up arts and science you have to write different exam. நீங்க இன்ஜினியரிங் எடுக்கணுமா தனியா ஒரு எக்ஸாம் எழுதணும். தமிழ்நாட்டுல அந்த அவர்களுடைய மாநிலத்தில் உள்ள இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ள நீங்க போகணும் அப்படின்னா நீங்க தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதணும், மெடிசனுக்கு எழுதணும். இப்படி இன்னைக்கும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளால எக்ஸாம் சிஸ்டம் இருக்கு. அப்ப மத்ததெல்லாம் கேரளாவை பாரு அங்க பாருன்றீங்களே, இந்த நல்ல விஷயத்துக்கு இங்க பாரு அங்க பாரு சொல்ல மாட்டீங்களா?
இதில் இன்னொரு விஷயம் பொதுவாக இருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா, NEET தேர்வு வந்து more urbanised, for urbanised, by urbanised அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமே வந்து இந்த தேர்வில் வந்து ஈஸியாக கிராஸ் அவுட் பண்ண முடியும், மித்தவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டா வருவாங்க. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா வேணால் ஏதாவது கிராமப்புறங்களில் ஏதாவது மாணவர்கள் வருவாங்க, அதை வேணால் ஃபோட்டோ பிடிச்சி பெருசாக்குவாங்க. பட் இன் ஜென்ரல் அர்பனைஸ்டாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மட் மாணவர்கள் மட்டும்தான் வந்து ஈஸியாக அதில் வந்து தகுதி பெற முடியும் அப்படின்னு ஒரு பார்வை. நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா?
அதுவும் எவ்வளவு பொய்ன்னு நான் தரவுகளோட ப்ரூவ் பண்றேன் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல முதல் முதல்ல நமக்கு வந்து NEET வந்தது இல்லையா, அந்த வருஷமே Tuticorin district and Ariyalur district, எந்த அனிதா உயிரிழந்ததால் இவர்கள் அதை வைத்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சாங்களோ அந்த அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்ல அதற்கு முந்தின வருஷம், NEET வருவதற்கு முந்தின வருஷம் மூணு பேர் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருபத்தி மூன்று பேர் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்தாங்க. ஊட்டி, நான் உங்களுக்கு நல்லா தெரியும், மலைவாழ் மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில ரெண்டு பேரோ மூணு பேரோ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல மெடிக்கல் சீட் வாங்கியிருந்தாங்க. அந்த வருஷம் இருபத்தி ஏழு பேர் மெடிக்கல் சீட்டுக்கு அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அப்போ இங்கு இந்த எஜுகேஷன் பரவலாக்கப்பட்டிருக்கா இல்ல ஓரிடத்துல குவிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லணும். ஒண்ணு, நான் தரவுகள் சொல்லிட்டேன். ரெண்டாவது, நல்லா யோசிச்சு பாருங்க, இவர்கள் தான் சொல்றாங்க சமூக நீதி அப்படிங்கிறது என்னன்னா, சென்னையில தனியார் பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற ஒரு மாணவனுக்கு என்ன வசதி கிடைக்கிறதோ அது கிராமப்புறத்தில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட கிராமப்புற மாணவனுக்கு கிடைக்க செய்வதுதான் சமூக நீதி, அதுதான் திராவிட மாடல்ங்கிறாங்க. அப்ப இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல நீங்க அதை செய்யவே இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி முன்னுக்கு பின்ன முன்னுக்கு பின்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் எது பேசினாலும் நல்லா பேசுறவெல்லாம் நல்லவன்னு நம்ம மக்கள் நினைக்கிறாங்க பாருங்களேன். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கு.
இதுக்கு அவர்கள் பதில் சொல்லட்டும். அப்ப நீங்க இத்தனை வருஷம் எழுபது வருஷமா நீ மாத்தி மாத்தி இவங்க தானே ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க தமிழகத்துல. அப்ப ஏன் நீங்க அத அதோட தரத்தை உயர்த்தல? அர்பனைஸ்டா இருக்குன்னா நீங்க கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய ரூரல்ல டெவலப் பண்றது தானே உங்க வேலை. அதையும் நீங்க செய்யலன்னு அப்ப அந்த ஃபெயிலியரை ஒத்துக்கிறீங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்போ அரியலூராக இருக்கட்டும் இல்ல ஊட்டியாக இருக்கட்டும், எந்த இடத்துலயும் இன்னைக்கு பிள்ளைகள் வந்து எங்க இருந்து வேணா படிக்க முடியுது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன? கோச்சிங்க சரியா கொடுங்க. பாடத்திட்டத்தை அந்த எந்த பேட்டர்ன்ல சொல்லி கொடுத்தா பிள்ளைகளுக்கு கான்செப்டை புரிஞ்சுப்பாங்களோ அதை நீங்க சொல்லி கொடுங்க. மார்க் கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்து அவங்களை ப்ரிப்பேர் பண்ண சொல்லுங்க. இதை செய்தா சரி பண்ண முடியுங்க. என்டிஏல தப்பு நடந்திருக்குன்னா தப்பு நடந்திருக்குதான், யாரும் அதை ஓகேன்னு சொல்ல போறது இல்ல, யாரும் அதை ஜஸ்டிஃபை பண்ணவும் இங்க வரல. ஆனால் அது சரி செய்யப்பட்டால் இவர்கள் எந்த கிராமப்புற ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு சமூக நீதி கிடைக்கும்னு சொல்றாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு கிடைச்சதுனாலதான் எத்தனை முறை வேண்டுமானாலும் நான் முயற்சி செய்ய முடியும்ன்ற நம்பிக்கையை அது கொடுத்திருக்கு.
நீங்கள் திரு vijay அவர்களுக்கு கேட்கக்கூடிய ஏதாவது கேள்விகள் இருக்கா, இல்லை சொல்லக்கூடிய ஆலோசனைகள் இருக்கா? So to you ma'am.
ஆலோசனை சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல. அஹ் அவர்கிட்ட கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு அவர் நாம வந்து மிக பிரபலமானவர்களும் இல்ல. ஆனால் ஒரு கல்வியாளராக நான் வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது ஒன்னே ஒண்ணு, அரசியலுக்காக இன்னைக்கு NEET ஐ பற்றிய ஒரு ஹாஃப் பேக்டு ட்ரூத்தை நீங்க வந்து பிள்ளைகளுக்கு சொல்ற நீங்க கன்னியாமுத்தூர்ல ஒரு குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்து போனதற்கு நீதி கேட்க வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதற்காக மூவாயிரம் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளியில அவர்களோட பர்த் சர்டிபிகேட்ல இருந்து டென்த் சர்டிபிகேட்ல இருந்து அத்தனையும் உள்ள வச்சிருந்து ஆசிரியர்களுடைய அனைத்து சர்டிபிகேட்டையும் சேர்த்து பள்ளிக்கூடத்தையே எரிக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை இருந்தது? அதே இது இந்தியாவிலேயே மாநில மொழிகள்ல அவங்க அவங்க ரீஜனல் லாங்குவேஜ்ல அவங்க படிக்கிற பிள்ளைகள்ல இருபத்தி மூன்றாவது இடத்துல, இருபத்தி ஆறு இடத்துல இருபத்தி மூன்றாவது இடத்துல தமிழகம் இருக்குன்னு சொல்லும் பொழுது உங்களுடைய அக்கறை எங்க போச்சு? ஏசர் ரிப்போர்ட் படி ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய தமிழகத்தில் உள்ள மாணவன்ட்ட இரண்டாம் வகுப்பு கணித திறமையும் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற குழந்தையோட லிட்ரஸியும் இருக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லும் பொழுதும் கவலைப்படாத நீங்கள் இருபத்தி ஆறுல அரசியல்ல நிக்கணுங்கிற காரணத்திற்காக இன்னைக்கு எல்லாரும் பேசுற NEET ஐ கையில எடுத்து பேசுறேன் அப்படின்னு சொல்றது அரசியலா அக்கறையா?
ரொம்ப நன்றி மேம். இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.